தமிழ்நாட்டில் பல திருக்கோயிலில் தைப்பூச திருவிழா. தைப்பூச திருவிழா பழனியில் அருள்மிகு முத்துக்குமாரசாமி வெள்ளி யானை வாகனத்தில் திருவீதி உலா. தைத்தேர் திருவிழா அருள்மிகு அரங்கநாதர் திருக்கோவில் ஸ்ரீரங்கம். சென்னை கந்தக்கோட்டம் தைப்பூச பிரம்மோற்சவம். திருவிடை மருதூர் திருத்தேர் வைபவம். பழனி தைப்பூச திருக்கல்யாண வைபவம். சென்னை புரசவாக்கம் அருள்மிகு கங்காதரேஸ்வரர் திருக்கோயில் தெப்பத் திருவிழா. பழனியில் அருள்மிகு ஸ்ரீ முத்துக்குமார சுவாமி வெள்ளி யானை வாகனத்தில் திருவீதி உலா. தை தேர் விழா அருள்மிகு அரங்கநாதர் திருக்கோயில் ஸ்ரீரங்கம். சென்னையில் கந்தக்கோட்டத்தில் தைப்பூச பிரம்மோற்சவம். திருவிடை மருதூர் திருத்தேர் வைபவம்.
பாரோர் விண்ணோர் பரவி ஏத்தும் பரனே பரஞ்சோதி, வாராய் வாரா உலகம் தந்து வந்தாட்கொள்வானே.
பழனி தைப்பூசம் திருக்கல்யாணம். சென்னை புரசவாக்கத்தில் அருள்மிகு கங்காதரேஸ்வரர் திருக்கோயில் தைப்பூச தெப்பத் திருவிழா.